நல்ல சுட சுட மல்லிகைப்பூ இட்லியோட நல்ல ஒரு ஆட்டுக்கால் பாயா இதே போல் செய்து சாப்பிட்டு பாருங்கள், சுவையே அலாதியாக இருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. காலாவது இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், ஆட்டுக்கால் நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சள் தூள் உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு ஆட்டுக்காலில் பாதி தான் இது. இங்கே வந்து ஒரு பிடி தேங்காய். நம்ம வந்து இன்றைக்கி வித்தியாசமாக ஒரு பாயா தான் செய்யப்போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் கசகசா, 2 பட்டை, ஒரு 4 லவங்கம், ஒரு 1 2 3 4 5 6 மிளகாய், ஒரு 3 ஸ்பூன் தனியாக வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையுமே இதுக்குள்ளே சேர்த்து நம்ம லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்து அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நல்லா ஒரு சொம்பு தண்ணி வச்சுருக்கேன். நல்லா கொதிக்குது, அது கொதிக்கட்டும். இப்போ நம்ம இந்த எடுத்து வச்சுருக்க ஆட்டுக்கால் நல்லா க்ளீன் பண்ணி சுரண்டி எல்லாத்தையும் கழுவி மஞ்சள் தூள் உப்பு எல்லாம் சேர்த்து சுடு தண்ணியாக சேர்த்து நல்லா கழுவிட்டோம். ஒரு வாசனை இன்னும் இல்லை, போட்டு விட்டுடலாம். 8 பீஸ் இருக்குது மொத்தம். இப்போ நல்லாவே கொதிக்குது. இதுக்குள்ளே வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு போதும். அடுத்து தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் கல் போதும். மூடி வச்சு நல்லா ஒரு 8 விசில் சிம்மரில் ஒரு 15 நிமிஷம் தண்ணி பொங்க விடாமல் பார்த்துக்கணும். ஓரளவுக்கு சிம்மரில் போட்டு வேக வைங்க. இப்போ இதுலேயே ஒரு பிடி வந்து சின்ன வெங்காயம், அடுத்து வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். பெரிய ஸ்பூனில் தான், நார்மலாக ஸ்பூனில் போட்டிருக்கேன். காரம் மட்டும் தான் நம்ம போடலை. நல்லா வேகட்டும், மூடி இல்லாமல். இப்போ விசில் போட்டேன். இப்போ வந்து இந்த வறுத்து வச்ச மசாலா எல்லாத்தையுமே சேர்த்து அரைச்சிக்கலாம். மிளகாய் எடுத்து வச்சு அரைக்கலாம். ரொம்ப காரமாகிடுச்சு. 1 2 5 மிளகாய் வச்சுருக்கேன். தேவைப்பட்டால் கூட போட்டுக்கலாம், 4 போதும். நான் ஒரு ஸ்பூன் மிளகு இருக்குது, 4 மிளகாய் வச்சுருக்கேன். அதை அரைச்சிட்டு தேங்காயும் தக்காளியும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இங்கே வந்து ஒரு கடாய் போட்டிருக்கேன். இல்லை கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம், தாளிச்சிடலாம். கடைசியில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். இங்கே வந்து சின்ன வெங்காயம் நச்சு வச்சுருக்கேன். நல்லா ஒரு பிடி அளவுக்கு அப்படியே சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்க்குறப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை, இந்த கொத்தமல்லியும் போட்டுறேன்.
இதில் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் சும்மா ஒரு 1/4 ஸ்பூனு. கலருக்காக தான் ஆல்ரெடி நம்ம 4 மிளகாய் போட்டு அரைச்சிருக்கோம். இது வந்து குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கொதிச்சிட்டே தான் இருக்குது. உப்பெல்லாம் நம்ம சேர்த்துட்டோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தாச்சு, மஞ்சள் பொடி சேர்த்தாச்சு. இந்த மாதிரி நம்மளுக்கு எலும்பு வந்து தனியாக தெரியணும், இது போல் வரணும். அப்போ தான் நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துடலாம். தேங்காய் பேஸ்ட், தேங்காய் பேஸ்ட் எல்லாமே சேர்த்துட்டேன். இப்போ வந்து நம்ம வதக்கி வச்ச ஆனியனை சேர்த்துருவோம். எப்போயுமே அந்த மாதிரி எண்ணெய் இருந்துச்சுன்னா அது குழம்பே எடுத்து அப்படியே ஊற்றி விட்டுட்டோம்னா எல்லாமே வெளியே வந்துடும். அதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தான். இப்போ நல்லா ஒரு 10 நிமிஷம் இது கொதிக்கணும். அப்போ தான் வந்து பாயா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு மட்டும் பத்தலை, கொஞ்சமாக உப்பு சேர்த்துப்போம். நான் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போடுறேன். இப்போ மூடி வச்சு நல்லா 10 நிமிஷம் கொதிச்சு வரட்டும். நல்லா கொதிக்குது. கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ தான் வந்துட்டு குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் சிம்மாரில் போட்டு நல்லா கொதிக்க விடும். இங்கே வந்து பொடி இட்லி செஞ்சுருக்கேன். ஏன்னா ஒருத்தருக்கு பிடிக்காது, அதனால் ஒரு 3 இட்லி அப்படி முழுசாகவே போட்டேன். நிறைய எண்ணெய் தான், வேறு வழி இல்லை. இங்கே பொடி இட்லி ரெடி ஆகிடுச்சி. இப்போ வந்து நம்மளோட ஆட்டுக்கால் பாயா வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை நிறுத்திட்டு இல்லை கொஞ்சமாக எலுமிச்சை பழம் ஜூஸ் பிழிஞ்சிக்கலாம். டேஸ்ட் நல்லாயிருக்கும். மிளகெல்லாம் நிறைய சேர்த்துருக்கோம். அதுக்கு மேலேயே நம்மளோட டெக்கரேட்டிவ் ஐட்டத்தை போட்டுருவோம். கொத்தமல்லி நிறைய போட்டால் வாசனையாக இருக்கும் இல்லையா. இப்போ நம்மளோட ஆட்டுக்கால் பாயா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்மளோட ஆட்டுக்கால் பாயா ரெடி ஆயிடுச்சு. கிண்ணத்தில் ஊற்றிக்கலாம்.
ஆட்டுக்கால் பாயாவும் இட்லியும் சாப்பிட்டு பார்க்கலாமா? இப்போது இதை எடுத்து அப்படியே ஊற்றிக்கலாம். கொதிக்குது, அப்படியே மேலாக்க ஊற்றிட்டு இப்போ சாப்பிடுவோம். நல்லா ஊற வச்சு சாப்பிடுவோம். நல்லா வெந்திருக்கு ஆட்டுக்கால் பாயா வந்து நல்லா இருக்குது. தேங்காய்லாம் கொஞ்சம் அரைச்சி ஊற்றிருக்கனால டேஸ்ட்டாக தான் இருக்குது. மிளகும் கொஞ்சம் சேர்த்துருக்கோம். அதுதான் அந்த சூடு தணிக்கும், அதுக்காக தான். சூப்பரான நல்லாயிருக்கு. நீங்களும் அதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் முதல்ல ஒரு வேறு விதமாக சொல்லி கொடுத்துருப்பேன். இந்த முறை இந்த ஆட்டுக்கால் பாயா வேறு மாதிரி மெத்தடில் இருக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.